அம்மா இறந்தாங்க சார். அம்மா இறக்கும்போது வந்து நாங்கள் தனியாக தான் சார் இருந்தோம். சொந்த பந்தம் யாருமே எந்த சப்போர்ட்டும் பண்ணது. அதுலேருந்து வேலைக்கு தான் சார் போனேன்.
ஏன் உங்களுக்கு அவ்வளோ நெருக்கடியிலையும் அக்கா படிக்க வச்சிடணும்னு தோணுச்சு?
நான் ஆம்பளை பையன் சார், எங்கேயும் வாழ்ந்துருவேன். பொம்பளை போல படித்தா தான் வாழ முடியும்னு ஒரு சிந்தனை எனக்கு இருந்துச்சு சார். அம்மா இறந்ததுக்கப்புறம் தான் சார் நமக்கு எல்லாமே மறந்து போச்சு. அம்மா இருக்கிற வரைக்கும் ஒரு வெளி உலகம் தெரியாமல் அம்மா தான் உலகமே வாழ்ந்துட்டோம். அம்மா இறந்தோடனே ஒன்றுமே தெரியல சார் எங்களுக்கு.
நல்லதுக்கு பழதுக்கு எங்கேயும் வீட்டுக்கு போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன். ஆனால் எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இருக்காது. நான் ஹாஸ்டல்லே இருந்துக்கிறேன்.
நீங்கள் அழுதா எப்படி? என் தம்பிதான் என்னை ஆளாக்கினான் என்று அக்காக்களும் அண்ணன்களும் சொல்லக்கூடிய தம்பிகள் ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் அக்காக்களும் அண்ணன்களும் இருக்காங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆபரேட் பண்ணி குத்து வாங்கிக்கிறேன்னு அப்பதான் ஆட்டம் முடிஞ்சு சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம். ஓகே.
குட்டி பையனா இருந்தப்ப இந்த முகம் ஒன்று உண்டு அவனுக்கு, இந்த குறும்பு ஒன்று உண்டு அவனுக்கு அப்படின்னா அது எது?
சார், என் தம்பி வந்து ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு ஸ்மைல் அவங்க கிட்ட எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அவ்வளோ க்யூட்டாக ஸ்மைல் பண்ணுவாங்க. ஃபேமிலி பொறுப்பை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த ஸ்மைல் வந்து நான் அவங்க கிட்ட மிஸ் பண்றேன்.
அது எங்க போயிருச்சு
தெரியலங்க, எனக்கே தெரியாம அது என்னை விட்டு போயிடுச்சு.
அதுவும் போய்கிட்டு இருக்கா? ஆமா, அப்ப அதுக்கு என்னடா பண்றது?
சின்ன வயசுல பயங்கரமா சேட்டை பண்ணுவான். ரொம்ப என்னதான் பயங்கரமா கிண்டல் பண்ணுவான். இப்போ அவன் பேசுறதே இல்லை சார், ரொம்ப சைலண்ட் ஆயிட்டான்.
அம்மா இறந்தாங்க சார். அம்மா இறக்கும்போது வந்து நாங்கள் தனியாக தான் சார் இருந்தோம். சொந்த பந்தம் யாருமே எந்த சப்போர்ட்டும் பண்ணது. அதுலேருந்து வேலைக்கு தான் சார் போனேன். அக்கா விஓசி காலேஜில் படிக்க வச்சேன் சார்.
ஏன் உங்களுக்கு அவ்வளோ நெருக்கடியிலையும் அக்கா படிக்க வச்சிடணும்னு தோணுச்சு?
நான் ஆம்பளை பையன் சார், எங்கேயும் வாழ்ந்துருவேன். பொம்பளை போல படித்தா தான் வாழ முடியும்னு ஒரு சிந்தனை எனக்கு இருந்துச்சு சார். அப்போ எப்படியோ படிக்க வைக்கணுங்கிற ஒரே எண்ணத்தில் தான் சார் வேலைக்கு போனேன். அக்காவை கட்டி கொடுத்தேன். தாய் மாமா வீட்டு பேர் தான் கட்டி கொடுத்தேன். பதினஞ்சு பவுன் நகை இருந்தால் தான் கட்டுவேன்ட்டாங்க. அப்போ இத்தனைக்கு அவங்க வந்து விருப்பப்பட்ட வாழ்க்கை அது.
என்னடா ஏ
நீங்க சிரிச்சு குறும்போட இருக்கக்கூடிய ஒரு முகங்கிறார். ஆனால் எப்போ உங்களுக்கு தெரிஞ்சு அது நின்று போச்சு உங்களை அறியாமலேயே?
அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் சார் நமக்கு எல்லாமே மறந்து போச்சு. அம்மா இருக்கிற வரைக்கும் ஒரு வெளி உலகம் தெரியாமல் அம்மா தான் உலகமே வாழ்ந்துட்டோம். அம்மா இறந்தோடனே ஒன்றுமே தெரியல சார் எங்களுக்கு.
அவன் ஒரு சிடி கடையில் வேலை பார்த்தான். ஒரு நாளைக்கு முப்பது ரூபா சம்பளம். என்னை கொண்டு போய் காலேஜில் விடுவான், கூட்டிகிட்டு வருவான். அப்புறம் பாதியில் வெளிநாடுக்கு ட்ரை பண்ணி வெளிநாடு போயிட்டான். நான் ஹாஸ்டலில் தூத்துக்குடியில் கவர்மெண்ட் ஹாஸ்டல்லே இருந்து படித்தேன்.
என்னடா செய்யறது ரொம்ப கஷ்டம்.
நல்லதுக்கு பழதுக்கு எங்கேயும் வீட்டுக்கு போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன். ஆனால் எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இருக்காது. நான் ஹாஸ்டல்லே இருந்துக்கிறேன்.
நீங்கள் அழுதா எப்படி?
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன்னா அது என் தம்பி தான். அவர் வந்து ஃபேண்ட் பாக்கெட் ஆஃப் ஹேண்ட் அதில் இட்லி எடுத்து போட்டுப்பான். இப்போ தானே இட்லி வச்சுட்டு போனேன்னு சித்தி கேட்பாங்க. எனக்காக எடுத்து வச்சிருப்பான்.
ஸோ உங்க சித்தி கொடுமையிலேருந்து உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருந்திருக்காரு
எல்லா இடத்துலையும் சார்.
என்ன படிச்சு என்ன வாக்கியிருக்காரு உங்களை?
புலவர், B Litt, D Litt, M Litt, M A, M Ed, MPhil, P H D.
ஏதோ என்னால முடிஞ்சது. நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல.
என்னவா இருக்கீங்க நீங்க?
நான் தலைமை ஆசிரியராக இருந்து இப்போ பிரைவேட் காலேஜில் பிரின்சிபாலாக இருக்கேன் ஐயா.
சிறப்பு, மிக சிறப்பு.
யூஜி படிச்சு முடிச்ச உடனே மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னை படிக்கலாம் விட முடியாது. மொத்த ஃபேமிலியும் எனக்கு ஃபுல் அகைன்ஸ்டா இருந்துட்டாங்க.
போய் அப்பா கிட்ட பேசுங்கம்மா, நான் படிக்கணும்.
நீ இல்ல நான் இல்ல, அந்த கருப்பனே வந்து சொன்னாலும் உங்க அப்பா கேட்க மாட்டாரு.
என் தம்பி மட்டும் இல்ல அது படிக்கட்டும், அது வந்து வேலைக்கு போட்டோம், படிச்சு வேலைக்கு போட்டோம், அப்புறம் அது கல்யாணம் பண்ணிக்கட்டும் அப்படின்றது நின்னா.
அது யாருக்கு தெரியுதோ இல்லையோ, ஒரு தம்பிக்கு நல்லா தெரியும்.
ஆக்சுவலாக அவன் வந்து ஒரு நேஷ்னல் கிக் பாக்ஸிங் பிளேயர். பீக்கில் இருந்து அவனோட ஸ்போர்ட்ஸை வந்து விட்டுட்டு வீட்டில் வந்து எனக்காக பேசி அவன் ஸ்போர்ட்ஸே விட்டுட்டான் சார். டூ இயர்ஸ் வீட்டில் இருந்தான்.
ஒரு மனுஷன் எவ்வளவுதான்யா கஷ்டப்படுறது.
எயித்து படிக்கும் போதுலேருந்தே பயங்கர சண்டை சார் வீட்டில். செப்பரேட் ஆகிறதா தான் இருந்தாங்க அப்பா அப்பா. எப்போ வேணால் வந்து டிவோர்ஸ் ஆகிடும்ன்ற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு எங்கள் அக்காவோட கல்யாணம் நடக்கும்போது அம்மா அப்பா நான் அக்கா அக்காவோட ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை. ஆனால் எங்கே இவங்க செப்பரேட் ஆகிட்டாங்கன்னா அது நடக்காமல் போயிடுமோ அப்படின்றதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வீடு முதல்ல சேர்க்கணும் சார். முதல்ல எங்கள் அம்மா அப்பாவை சேர்க்கணும். இப்போ இப்போ நான் நிறுத்தி இவங்கள்ட்ட சண்டை போட்டு பேசலைன்னா வந்து இப்படி இருக்காது அப்படின்றது தெரிஞ்சதுமே நான் அதை விட்டுட்டு அவளுக்காக நின்னேன்.
அம்மா அப்பா பிரிஞ்சிருவாங்கங்கிற பயம் இருக்குல்ல, அது எப்படி இருக்கும்?
சிக்ஸ்த்து வரைக்கும் சுத்தமாக ஐடியாவே இல்லை. எனக்கு அப்பா ரொம்ப பிடிக்கும், அப்பா கூட இருந்துக்க வேண்டியதான், இப்போ எப்போ பிரிவாங்கன்னு இருந்தேன் நான் சீரியஸாக சொல்கிறேன்னா. ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சுது ஃபேமிலி ஒன்றா இருந்தால் தான் அழகாக இருக்கும் அப்படின்னு.
இங்க இருக்கிறவங்க எல்லார்கிட்டயுமே குறை இருக்கு, ஆனா இந்த பிறப்புல எனக்கு இது தாண்டா குடும்பம்.
எப்படி உங்கள் தம்பி உங்களை ஆளாக்கினார்?
வீட்டில் போய் படிக்க போறேன் அப்படின்னு சொன்னப்போ எங்கள் வீட்டில் யாரும் ஏற்றுக்கல. என் தம்பி தானே சொன்னா நீ போய் படி பரவாயில்ல அப்படின்னு சொன்னான்.
பெரிய விஷயம் ஐயா.
என் தம்பி வந்து நைன்த்தில் படிப்பு நிறுத்திட்டான். நிறுத்திட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். இது வரைக்குமே சார் அவன் பன்னெண்டு வயசுல அவன் கையில் கரண்டி பிடிச்சான், இன்னி வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கான். அவனுக்கு நான் ஒன்றுமே பண்ணிக்கிறது இல்லை சார் அவன்.
ஃபினான்ஷியலாக அப்பா கிட்ட இருந்து சப்போர்ட் இல்லை. எனக்கு வந்து நர்சிங் படிக்கணும்னு ஆசை சார். ஆனால் வந்து ஃபீஸ் வந்து அதிகம், ஃபேமிலியில் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தம்பி சொன்னாங்க, நீ உனக்கு என்ன ஆசை படிக்கணும்னு ஆசை இருக்கோ நீ படி, நான் பார்த்துக்கிறேன்.
உனக்கு நான் செய்ய வேறு யார் யார் செய்ய போகிறா?
அவங்க எயித்து படிக்கும் போது இருந்து எனக்கு மேரேஜுக்கு என்னெல்லாம் திங்ஸ் தேவையோ சார், சின்ன சின்னது குக்கரு, மிக்சி, கிரைண்டர்னு வாங்கி ஒரு ரூம் அதில் சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க சார். நான் காலேஜ் முடிக்கும் போது அந்த ரூமே ஃபுல் ஆயிடுச்சு.
என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரஞ்சாயே.
எட்டாம் கிளாஸ் படிக்கையிலேருந்து எப்படி உங்களுக்கு அந்த மாதிரி தோணுச்சு?
அம்மா கிட்ட இருந்தா இதை கற்றுக்கிட்டேன்
சார். அப்போ முடியாதது இப்போ அவங்க ஜாபுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு அப்போ என்னெல்லாம் மிஸ் பண்ணாங்களோ அது எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. என்னோட எஜுகேஷன் லோனையும் அவங்க தாங்க சார் அடைச்சாங்க. எனக்காக அவங்க எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
அப்போ அவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு போனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சர் கடைக்கு போனான். அவன் முப்பது ரூபா கொடுத்தாங்க. போய் தினமும் நைட்டு பஞ்சர் போட்டு வரும்போது அவன் கையை அப்படி பார்க்கும்போது அப்படி ரத்த கலையாக இருக்கும். நைட்டு வந்து அவன் சாப்பிடும்போது கூட அவனால் சாப்பிட முடியாது. ஏன்னா கை அவ்வளோ ஒரு எரிச்சலாக இருக்கும். ஆக்சுவலாக அப்போல்லாம் எனக்கு என் தம்பி எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அம்மா கிட்ட நிறைய விஷயங்கள் என்னை பற்றி போட்டு கொடுக்க சொல்லி நான் அடி எனக்கு அடி வாங்கி கொடுத்துருவான். எங்கள் அம்மா அடிக்கங்கிற பேரில் என்னை மடத்தனமாக அடிப்பாங்க.
என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ.
அந்த பிடிக்காத தம்பி எப்போ பிடிக்க ஆரம்பிச்சு?
எங்கள் அம்மா சிக்ஸ்த்துலேயே என்னை ஹாஸ்டலில் கொண்டு போட்டாங்க. அப்போ அவன் ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ படிச்சுட்டு இருந்தான். ஃபர்ஸ்ட் டைம் என்ன அவன் என்னை ஹாஸ்டலுக்கு தனியாக பார்க்க வந்தான். என்ன ஆசையில் வந்தானா தெரியல, பார்க்க என்னை வந்துட்டான். ரிட்டன் போகும்போது ஆளை காணோம்.
மாப்பிள்ளைய காணா, மாப்பிள்ள மாப்பிள்ள.
எனக்கு அவனை காணும்னு சொன்னோடனே எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணியும் எனக்கு என்ன அறியாமல் அழுக வர ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சு நமக்கும் நம்ம தம்பி மேலே அவ்வளோ பாசம் இருக்குது அப்படிங்கிறது.
சொந்தத்துக்குள்ளேயே தோத்து போக தயாரா இருக்கணும்னா யாராலையும் ஜெயிக்க முடியாது.
உங்களுடைய வளர்ச்சிக்காக என்ன பண்ணியிருக்காரு?
எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக கொத்தனார் வேலைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போக ஆரம்பிச்சான். அதையும் தாண்டி பத்தொன்பது வயசுல அவன் எங்களுக்கு சொந்த வீடு கட்டி கொடுத்தான் சார்.
பத்தொன்பது வயசுல எப்படி தம்பி சொந்த வீடு?
பதினெட்டு வயசு கரெக்டாக காலேஜ் முடிக்கும் மேலே ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி அது இது பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் கொத்தனார் வேலைக்கு போகும்போதே ஓரளவு நல்லா சேர்த்து வச்சு ஏழு லட்சம் ரூபாய்க்கு ஒரு பெட்ரூமும் ஒரு ஹாலு ஒரு கிச்சன் சூப்பராக கட்டி நீட்டாக இருக்கும் சார். இப்போ
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
அதே ஊர்ல தான் கட்டிருக்கீங்க. அதே ஊர்ல ஒரு சொந்த வீட்டுல இருக்கிறது எவ்வளவு சந்தோஷமாவும் பெருமிதமாவும்
சார். அது ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு ஒரு நாள் படுக்கும்போது எனக்கு எவ்வளோ அழுக தான் சார் வந்தது.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
ஆனா அக்காவை தேடி ஏன் போனீங்க?
சார் அக்கான்னு பிடிக்கும், பிடிக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவளுக்கு வேணா பிடிக்காம இருந்திருக்கலாம். நான் வெளியே காட்ட மாட்டேன் சார். வெளியே காட்டினா ரொம்ப சீன் போட ஆரம்பிச்சிடா பிறகு.
ஓ, அண்ணனுக்கு தங்கச்சிக்கிட்ட அவ்வளோ ரோசம்லாம் இல்லத்தா.
நான் கல்யாணம் கட்டி போயிட்டேன் நீ அழுவியான்னு கேட்பேன் சார். அது எப்படி சார் அழாம இருக்க முடியும்? அழுவேன்னு சொன்ன மாதிரி ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிருவா சார்.
அதனாலே அதனாலே அந்த டிஸ்டன்ஸ்ல வச்சுக்கிறது
அப்படியே வச்சுக்கிறேன் சார்.
மாஷா அல்லாஹ்.